வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் பட்டன் ரோஜாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே ஸ்டாக் இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தொலைவுலேருந்து ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ ஒரு 100 செடி ஒரு 50 செடி வாங்கலாம்னு விருப்பப்படுறவங்களுக்கு கூட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா MSS parcel மூலிமா பிளான்ட்டை சென்ட் பண்ணுவோம். நம்ம கொடுக்குற பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மெச்சூர்டான கண்டிஷனில் இருக்கிற பிளான்ட் தான் கொடுப்போம். ஃப்ரெஷ்ஷான பட்டிங்கில் இருக்கிற பிளான்ட் தான் கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டில் இருக்கிற பிளான்ட்டுங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து MSS parcel மூலிமா பிளான்ட்டை வந்து சென்ட் பண்ணுவோம். இல்லைன்னா ST கொரியர்லேயும் சென்ட் பண்ணுவோம் ஓப்பனாக. உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுன்றது நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதை தான் மூக்குத்தி ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது பட்டன் ரோஸ் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா ஊர்களிலுமே எல்லா இடத்துலையுமே எல்லா கிளைமேட்லேயுமே தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தாங்க இது. இந்த ரோஜா செடியும் வளரும். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸும் சொல்லுவாங்க, சென்ட் ரோஸும் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ரகமானது எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய ஒரு செடியாக இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு பூவில் வந்து விவசாயம் பண்ணி ஒரு நல்ல லாபத்தை பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணலாங்க. ஸோ அப்படி பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமான லாபம் கிடைக்கும். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 200லேருந்து 250 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுடைய மார்க்கெட்டில் நீங்கள் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த செடியை நடவு பண்ணுறது நல்லதுங்க. நீங்கள் பூ விவசாயம் பண்ண தான் போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க்கெட் போயிட்டு இந்த கடந்த ஒரு வருஷத்தினுடைய விலை என்ன விலை போயிட்டுருக்கு, இந்த பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்றத கேட்டு பாருங்கள். ஒரு 4-5 பேர் கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து இந்த விவசாயத்தை செய்யலாமா, இதுலேருந்து நமக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் எங்களுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப தரமான செடிகளை வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஒரு நம்பிக்கையான நர்சரியை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கைக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு nursery Sai hitech nursery garden. நம்மளுடைய நர்சரி கார்டன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே கொடுக்குற பிளான்ட்டும் தெளிவாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அது பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுப்போம். உங்களுடைய நம்பிக்கைக்கு உறுதுணையாக இருக்கவங்கன்னு நான் சொல்ல வரேங்க. பிளான்ட்டுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைட்டு தான் இருக்கும். ரொம்ப பெரிய செடியாகவும் வாங்கிட்டு போய் நடவு பண்ணோன்னா ஒரே மாதிரியான செடி வளர்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அதனால நீங்கள் ஒரே ஹைட் இருக்கிற செடியை வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன் சொல்ல வரேன்னா ஒவ்வொரு செடியுமே வந்து நம்ம வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்து ரொம்ப மட்டமாக இருந்ததுன்னா நமக்கு ஹீல்டிங் வந்து டிஃப்ரெண்ட் வரும். அதனால் ஒரே ஈவனாக இருக்கிற செடியை கொஞ்சம் மட்டமாக இருக்கிற செடியை எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க, யாராக இருந்தாலுமே சரி. இந்த செடியானது நமக்கு எப்போ ஹீல்டிங் கொடுக்க ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 3 மந்த்துக்கு பிறகு தான் நமக்கு நல்லா ஹீல்டிங் கொடுக்குங்க. 6 மந்த்துக்கு அப்புறமா நமக்கு ஆவரேஜுங்க ஹீல்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு வந்து அதிகபட்சமாக 25லேருந்து 30 செடி தேவைப்படுங்க. ஸோ டிஸ்டன்ஸும் பார்த்தீங்கன்னா செடிக்கு செடி இடைவெளி வந்து 2.5 அடியும் அகலம் வந்து கம்பல்சரி 5லேருந்து 6 அடி விடுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் எங்களே வந்து தொடர்பு கொள்ளலாம்.